தீவிர மழைக்கு வாய்ப்புள்ளதால் இடுக்கி, கோட்டயம், ஆலப்புழை, பத்தனம்திட்டா மாவட்டங்களில் இரண்டு தினங்களுக்கு ரெட் அலர்ட்டும் இருபத்தி மூன்றாம் தேதி ஆரஞ்சு அலர்ட்டும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இடுக்கி மாவட்டத்தில் மலையோரப் பகுதிகளில் இரவு நேர பயணம் தடை செய்யப்பட்டுள்ளது. மாவட்டத்தில் சுற்றுலா பகுதிகளில் பாதுகாப்பு உறுதி செய்வதற்கு மாவட்ட ஆட்சியர் உத்தரவு கொடுத்துள்ளார். பலத்த மழை உள்ளதால் இருபத்தி இரண்டாம் தேதி வரை திருவனந்தபுரம், கொல்லம், எர்ணாகுளம் மாவட்டங்களிலும், இருபத்தி இரண்டாம் தேதி திருச்சூர், பாலக்காடு, மலப்புரம் மாவட்டங்களிலும் ஆரஞ்சு அலர்ட் அறிவிக்கப்பட்டுள்ளது. திருச்சூர், பாலக்காடு, மலப்புரம், கோழிக்கோடு, வயநாடு, கண்ணூர், காசர்கோடு மாவட்டங்களில் இருபத்தி மூன்றாம் தேதி வரை எல்லோ அலர்ட் அறிவிக்கப்பட்டுள்ளது. தென்மேற்கு பருவமழை அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் தொடங்கியதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மே முப்பத்தி ஒன்றாம் தேதி கேரளத்திற்கு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்காள உள்கடலில் இந்த சீசனில் முதல் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவானதன் பாகமாக இப்போது மழை பெய்து வருகிறது. புதிய அப்டேட்டுகள் படி குறைந்தது மே இருபத்தி மூன்றாம் தேதி வரை கேரளத்தில் பலத்த மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்தியாவில் விவசாயிகள் நம்பியுள்ள தென்கிழக்கு பருவமழை ஞாயிற்றுக்கிழமை நிக்கோபார் தீவுகளில் தொடங்கியதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பருவமழை மே முப்பத்தி ஒன்றோடு கேரளத்தில் தொடங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காலநிலை முன்னறிவிப்பு கணக்கிலெடுத்து காற்றுக்கு எதிராக ஜாக்கிரதையை கடைபிடிக்க வேண்டும் என்றும் கேரள மாநில துரந்த நிவாரண அத்தாரிட்டி பொதுமக்களிடம் தெரிவித்துள்ளது. குறைந்த நேரங்களில் தீவிர மழை வெள்ளத்திற்கும் நகரப்பகுதிகளில் தாழ்ந்த பகுதிகளில் வெள்ளம் தேங்கவும் வாய்ப்புள்ளதாகவும் அறிவிப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. இடுக்கி மாவட்டத்தின் மலையோரப் பகுதிகளில் உள்ள இரவு நேரம் பயணம் மாலை ஏழு முதல் காலை ஏழு மணி வரை தடை செய்து மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். ரெட் ஆரஞ்சு அலர்ட்டுகள் பின்வலிக்கும் வரை உத்தரவு நடைமுறையில் இருக்கும். உத்தரவை நடைமுறைப்படுத்துவதற்கு மாவட்ட காவல்துறை உயரதிகாரி, சப் டிவிஷனல் மஜிஸ்ட்ரேட்டுகள், ரீஜனல் டிரான்ஸ்போர்ட் அதிகாரிகள், தாசில்தார் போன்றவர்களுக்கு உத்தரவு கொடுக்கப்பட்டுள்ளது. மாவட்டத்தின் சுற்றுலா பகுதிகளில் பாதுகாப்பு உறுதி செய்வதற்கும் நீர்வீழ்ச்சிகள், அணைக்கட்டுகள் போன்றவற்றின் பாகமாக ரெட் ஆரஞ்சு அலர்ட்டுகள் பின்வாங்கும் வரை கட்டுப்பாடுகள் ஏற்படுத்துவதற்கும் சுற்றுலாத்துறை, டிடிபிசி, ஹைடல் டூரிசம், வனத்துறை, கேஎஸ்இபி, பஞ்சாயத்துகள் போன்றவர்களுக்கு பொறுப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. வெளி மாநிலங்களிலிருந்து வரும் சுற்றுலா பயணிகளுக்கு முன்னறிவிப்புகள் கொடுப்பதை குறித்து அதிகாரிகள் உறுதி செய்ய வேண்டும். ரிசோர்ட்டுகள், ஹோம்ஸ்டேக்கள், ஹோட்டல்கள் போன்ற இடங்களில் வருபவர்களுக்கு முன்னறிவிப்பு கொடுக்க வேண்டும். மாவட்டத்தில் ஆஃப் ரோடு சவாரியும் கடுமையாக தடை செய்யப்பட்டுள்ளது. News desk, media net.